DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa இந்த நிகழ்ச்சியில் எல்லாம் வல்ல முருகக் கடவுளை நித்தமும் பல்வேறு கோணங்களில் நாம் தரிசித்து கொண்டிருக்கிறோம். ஒரு ஊரில் குடிகொண்டிருக்கிற முருகப்பெருமான் அப்படின்னா அந்த முருகப்பெருமானுடைய தலபுராணம் ஒன்று இருக்கும். எப்படி அந்த ஆலயத்தில் முருகப்பெருமான் குடிகொண்டார், அந்த முருகப்பெருமான் எப்படி பிரதிஷ்டை ஆனார், அந்த முருகப்பெருமானுக்கு என்னென்ன சிறப்புகள், இதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. நிறைய கோவில்களை நம்ம தரிசனம் பண்ணுறோம். முருகப்பெருமான் குடிகொண்டிருக்கிற பல ஆலயங்களில் திருச்செங்கோடு ஒரு முக்கியமான திருத்தலம். இப்போ திருச்செங்கோடு அப்படின்னு நமக்கு சொன்ன உடனே நமக்கு நினைவுக்கு வரக்கூடியது எது அப்படின்னா அர்த்தநாரீஸ்வரர். அர்த்தநாரீஸ்வரர் பிரதானமாக குடிகொண்டிருக்கிற தலம் திருத்தலம் திருச்செங்கோடு. அர்த்தநாரீஸ்வரர்னா தெரியும், இந்த உடம்புல பாதி சிவனாகவும் பாதி உமையாகவும் இருக்கக்கூடிய திருக்காட்சி. அதாவது பிரிங்கி முனிவர் அப்படின்னு ஒரு முனிவர் இருந்தார் அந்த காலத்தில். அவர் கைலாயத்தில் போய் என்ன பண்ணுவார், சிவபெருமானை மட்டுமே வலம் வருவார். பராசக்தியை மதிக்க மாட்டார், பராசக்தியை வலம் வர மாட்டார், பராசக்தியை வணங்க மாட்டார். அப்படி ஒரு சிவபக்தி அவருக்கு. இந்த பிரிங்கி முனிவரோட செயல் பராசக்திக்கு ஒரு விதமான எரிச்சலை உண்டு பண்ணுறது இருக்காத பின்ன. ஒரு 4 பேர் இருக்கிற இடத்துல புதுசாக ஒருத்தர் நுழையிறாருன்னா எல்லாரையும் பார்த்து விசாரிக்கணும். சார் நல்லா இருக்கீங்களா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா, எல்லாம் போயிட்டுருக்கா கேட்கணும். கைலாயத்துக்கு வந்துட்டு பரமசிவனை மட்டும் வலம் வருகிறார்னா அது பார்வதிக்கு கோபம் வருகிறது. இதன் காரணமாக இரண்டு பேருக்கும் சமமான ஒரு பங்கு வேணும்னு சொல்லிட்டு தான் அர்த்தநாரீஸ்வரர் அந்த திருவடிவமானது, அந்த அவதாரமானது ஏற்பட்டது. அதற்கு பிரதான கோவில் இந்த திருச்செங்கோடு திருத்தலம். இங்கே இருக்கிற அம்பாள் பேரு பாகம் பிரியாள். பாருங்க, பாகம் பிரியாள்னே பேர். இங்கே மகாவிஷ்ணுவுக்கு ஒரு திருச்சன்னதி, ஆதிகேசவ பெருமாள்னு பேர். சிவன் இருக்கு, அம்பாள் உண்டு, பெருமாள் உண்டு. இந்த 3 பேரை விட இங்கே சிறப்பான திருச்சன்னதி யாருக்கு அப்படின்னா முருகப்பெருமானுக்கு.
திருச்செங்கோட்டில் குடிகொண்டிருக்கிற முருகப்பெருமானுடைய திருநாமம் செங்கோட்டு வேலன் அப்படின்னு பேர். செங்கோட்டு வேலன், செங்கோட்டு வேலவன் அப்படின்னு பேர். நீங்கள் நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா சிலருடைய பேர் செங்கோட்டு வேலன் அப்படின்னு இருக்கும். இந்த செங்கோட்டு வேலன் பேர் இருந்தாலே நம்ம சொல்லலாம், இவர் திருச்செங்கோடு முருகப்பெருமானுடைய பக்தராக இருக்க முடியும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். செங்கோட்டு வேலன்னு பேர். இந்த திருத்தலத்தில் இந்த முருகப்பெருமான அருணகிரிநாதர் பாடியிருக்கார். ரொம்ப அற்புதமாக பாடியிருக்கார் அருணகிரிநாதர். இந்த திருத்தலத்தில் வள்ளி தெய்வானையோடு அற்புதமான திருக்காட்சி தருகிறார் செங்கோட்டு வேலன் முருகப்பெருமான். அருணகிரிநாதர் பல திருத்தலங்களை தரிசனம் பண்ணிட்டு இந்த திருத்தலத்தை தரிசனம் செய்வதற்காக திருச்செங்கோட்டை நெருங்கி கொண்டிருக்கிறார். அப்படி திருச்செங்கோட்டை நெருங்குகிற போது அருணகிரிநாதருக்கு ஒரு திருக்காட்சி கிடைக்கிறது. இந்த திருச்செங்கோடு மலைக்கு மேலே மலை இருக்கு, படியேறணும், இல்லாட்டினா வாகனங்களில் போகலாம். இங்கே பார்த்தீங்கன்னா அருணகிரிநாதருக்கு என்ன ஒரு திருக்காட்சி அப்படின்னா, இரண்டு மிகப்பெரிய சர்ப்பங்கள் அப்படியே போய் ஒன்றாக இரண்டும் தலையை தூக்கினா போல ஒரு காட்சி கொடுத்தா எப்படி இருக்கும், அதுபோல இந்த மலையானது அருணகிரிநாதருக்கு காட்சி கொடுத்தது. அதனால் இந்த மலையை சர்ப்பகிரி, அரவகிரி, நாககிரி அப்படின்னு தன்னுடைய பாடல்களில் அருணகிரிநாதர் பாடுகிறார். வடக்கு மாட வீதியில் இருந்து இந்த மலையை நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒரு சர்ப்பத்தின் தோற்றம் போல நமக்கு காட்சி தரும். அதே போல கீழே நிலமட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் இருந்து கொண்டு இந்த மலையை பார்த்தால் ஆண் உருவத்திலும், இன்னொரு பகுதியில் இருந்து பார்த்தால் பெண் உருவத்திலும் இந்த மலையானது காட்சி தரும். இந்த மலைக்கு எவ்வளவு சிறப்புகள் பாருங்க. அர்த்தநாரீஸ்வரர் வடிவம் ஏற்பட்ட காரணத்தினால இந்த மலையே இப்படி ஒரு திருக்காட்சி தருகிறதா. இந்த மலையில் பார்த்தோம் அப்படின்னா நாகர் வடிவம் ஒரு 60 அடி நீளத்திற்கு காணப்படுகிறது. மலைக்கு செல்ல படிக்கட்டுகள் 1200 படிக்கட்டுகள். அந்த படிக்கட்டுகளில் நடந்து செல்கிற போது இந்த நாகர் வடிவத்தை நாம் தரிசிக்க முடியும். 60 அடி நீளத்திற்கு ஒரு நாகத்தை வடித்து வச்சிருக்காங்க அப்படின்னா யோசிச்சு பாருங்க, எத்தனை பார்க்கறதுக்கே எப்படி இருக்கும் பாருங்க. 60 அடி நீளத்திற்கு நாகம். இந்த மலைக்கு மேலே நடந்து செல்கிற போது அந்த நாகமும் நம்ம கூட சில தொலைவுக்கு வரும், இந்த நாகமும் வரும். இந்த திருத்தலத்தில் இந்த நாகர் சொன்ன பார்த்தீங்களா, இந்த நாகரோடு போகிற போது 60ஆம் படிக்கட்டுன்னு ஒரு படிக்கட்டு இருக்குது. 1200 படிக்கட்டு சொன்னேன். அதில் 60வது படிக்கட்டு, அந்த படிக்கட்டு இந்த ஆலயத்தில் சிறப்பான ஒன்றாக போற்றப்படுகிறது. அதை சத்தியப்படி, சத்திய பிரமாணப்படி என்றெல்லாம் அந்த படியை அழைப்பார்கள். அந்த படியை ஒரு ஒரு கோவிலுக்கு நம்ம போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ திருத்தணிக்கு போகிறோம், சுவாமி மலைக்கு போகிறோம். முருகப்பெருமான் எழுந்தருளியுள்ள எந்த ஒரு ஆலயத்திலும் மலை இருந்தால் நம் படிக்கட்டுகள் ஏறுகிற போது அந்த படிக்கட்டை தொட்டு நம்ம வணங்குவோம் இல்லையா? இப்போ ஒரு மேடையில் ஒருத்தர் ஏறார் அப்படின்னா, ஒரு ஆன்மீகவாதி ஏறாருன்னா அந்த மேடையை தொட்டு கும்பிட்டுட்டு தான் போய் மேடைக்கு போவார். அதாவது தனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து அந்த மேடையை மிகச்சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டுமே என்பதற்காக அந்த இடத்தை தொட்டு வணங்குதல். ஒரு சாதாரணமான ஒரு மேடைக்கே இப்படி இருக்கிற போது, இறைவன் குடிகொண்டிருக்கிற மலைக்கு மேலே குடிகொண்டிருக்கிற ஆலயத்திற்கு செல்கிற போது அந்த படிக்கட்டுகளை தொட்டு வணங்குவது ஒரு மரபு. அதனால தான் முருகப்பெருமான் எழுந்தருளியுள்ள பல ஆலயங்களில் படி பூஜை அப்படிங்கிறது நடக்கும். படி பூஜை ரொம்ப விசேஷமாக நடக்கும். அதாவது அந்த படிக்கட்டுகளுக்கெல்லாம் ஒரு பூஜை. இத்தனை படிகளையும் ஏறி கடந்து விட்டால் முருகப்பெருமானை நாம் தரிசிக்கலாம், முருகப்பெருமானது இன்னருள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு ஆனந்தத்தில் அந்த படிகளை நாம் வணங்குவதாக அர்த்தம். இப்போ இந்த திருச்செங்கோட்டில் 60ஆம் படின்னு சொன்னேன். அந்த 60ஆம் படிக்கு ஒரு சிறப்பு, சத்திய பிரமாணப்படி, சத்தியப்படின்னு சொல்லுவாங்க. என்ன சத்திய பிரமாணப்படி? இப்போ இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா போலீஸ் ஸ்டேஷன் நிறைய இருக்குது, நீதிமன்றங்கள் நிறைய இருக்குது. போலீஸ் ஸ்டேஷன்லேயும் வழக்குகள் நிறைய இருக்குது, நீதிமன்றத்திலையும் வழக்குகள் நிறைய இருக்குது, குற்றம் நிறைய நடைபெறுகிறது. அந்த காலத்தில் பார்த்தோம் அப்படின்னா, பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் பார்த்தோம் அப்படின்னா இந்த அளவுக்கு குற்றங்கள் கிடையாது. அப்படியே குற்றங்கள் இருந்தாலுமே ஒரு காவல் நிலையமோ ஒரு நீதிமன்றமோ செல்ல மாட்டார்கள் பெருமளவில். அவங்க எங்கே போவாங்க? தெய்வத்திடம் செல்வார்கள். தங்களுக்கு ஏதேனும் குறை இருந்தால், தங்களுக்கு ஏதேனும் ஒரு பிரிவினை சம்பந்தமாக ஒரு வழக்கு பிரச்சனை இருந்தால் எங்கே போவாங்க? கோவிலுக்கு போவாங்க. கோவிலில் போய் இறைவனிடம் முறையிடுவார்கள். இறைவன் உரிய காலத்தில் ஒரு நல்ல தீர்ப்பை அவர்களுக்கு கொடுத்து விடுவான். இதெல்லாம் ஒரு நம்பிக்கை. இந்த திருச்செங்கோட்டில் இந்த 60ஆம் படிக்கிறது, அந்த 60ஆம் படிக்கு பூஜை செய்துவிட்டு ஒருவர் சத்திய பிரமாணம் எடுத்துக்கொண்டால் அது ஒரு பிரதானமாக எடுத்துக்கொள்ளப்படும்.
இவரோட நிலம் எனக்குத்தான் சொந்தமானது, இவர் தனக்கு சொந்தமானது என்று பொய் வழக்கு தொடுத்திருக்கிறார் அப்படின்னு ஒருத்தர் இந்த 60ஆம் படியில் சத்திய பிரமாண வாக்கு எடுத்துக்கொண்டால் அந்த நிலம் அவருக்கு சொந்தமாகிவிடும். எப்படி இருக்கு பாருங்க. அந்த காலத்தில் நீதிபதி யாரு? முருகப்பெருமான். காவல் அதிகாரி யாரு? முருகப்பெருமான். இந்த செங்கோட்டுவேலன், இங்கே இருக்கிற பாலசுப்பிரமணியன், இங்கே இருக்கிற சுப்பிரமணிய கடவுள், இந்த திருச்செங்கோட்டில் இருக்கிற முருகக் கடவுளை பிரதானமாக வைத்து அந்த முருகப்பெருமான் என்ன தீர்ப்பு சொல்கிறாரோ அதை ஏற்று நடந்தார்கள். இந்த இடத்துல அந்த பிரமாணம் எடுத்துக்கொள்வது அத்தனை சிறப்பான ஒன்றாக போற்றப்பட்டிருக்கிறது அந்த நாட்களில். இந்த 60ஆம் படிக்கு அத்தனை சிறப்பு. எந்த வழக்காக இருந்தாலும் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அவர்கள் எங்கே வருவாங்க? இந்த 60ஆம் படிக்கு வந்து இந்த இடத்துல படிக்கு பூஜை பண்ணி ஒரு பிரமாணம் எடுத்துக்கொண்டு விட்டால் அதுதான் தீர்ப்பு. அப்போ இந்த காலத்தில் FJ Richards அப்படின்னு ஒரு ஆங்கிலேய அதிகாரி ஒருத்தர் இருந்தார். ரிச்சர்ட்ஸ்ன்னு பேர். அவர்லாம் இந்த பகுதியை கண்காணிக்கக்கூடிய ஆங்கிலேய அதிகாரிகளில் ஒருத்தர். பொதுவாக ஆங்கிலேயர்களுக்கு நமது வழிபாட்டு முறையில் நம்பிக்கை கிடையாது, இந்து வழிபாட்டு முறையில் நம்பிக்கை கிடையாது. அவங்களுக்கு சிவன், விஷ்ணு, பராசக்திலாம் அவங்களுக்கு கிடையாது. அவங்களுக்கு அவங்க தெய்வம் வேற. ஆனால் இந்த ரிச்சர்ட்ஸ் இருக்கார் பாருங்க, அவர் என்ன பண்ணுறாராம், இந்த 60ஆம் படி வழிபாட்டு முறைகளை பார்த்துவிட்டு இங்கே எடுக்கின்ற சத்திய பிரமாணங்களை பார்த்துவிட்டு அவர் தான் பதவியில் இருந்தபோதே ஒன்று எழுதுறாராம். என்ன எழுதுறார் தெரியுமா? இந்த ஆலயத்திலே எடுக்கப்படுகின்ற தீர்ப்புகள், இந்த 60ஆம் படி சத்தியப்படியிலே எடுக்கின்ற தீர்ப்புகள் அத்தனையும் நீதிமன்றங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும், இவற்றை ஒரு தீர்ப்பாக நீதிமன்றங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு ஒரு அறிக்கை தயார் பண்ணி அதை தன்னோட பகுதிகளில் இருக்கிற அத்தனை அரசு அலுவலகங்களுக்கும் அனுப்பினாராம். ஒரு கடவுள், அவர் தான் ஜட்ஜு, அவர் தான் காவல் அதிகாரி, அவர் தான் நமக்கு டாக்டர், அவர் தான் நமக்கு ஒரு குரு. ஒரு தெய்வத்தை நாம் எந்த அளவுக்கு போற்றி வணங்கினோம், எந்த அளவுக்கு தெய்வத்தை நம்ம நம்பினோம் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இந்த திருச்செங்கோடு ஆலயத்திலிருந்து புரிந்து கொள்ள முடியும். எந்த அளவுக்கு முருகப்பெருமான் மேலே ஒரு நம்பிக்கை வச்சு இந்த கடவுளிடம் நாம் ஏதேனும் பொய் சொன்னால் நம்ம தண்டிச்சுடுவார், அதனால் இந்த சத்தியப்படியில் சத்தியத்தை பற்றி மட்டுமே பேச வேண்டும். நல்லா கவனிங்க. இன்றைக்கெல்லாம் சொல்லுவாங்க, சத்தியங்கிறது சக்கரை பொங்கல் மாதிரிடா எனக்கு அப்படிம்பா.
பல நீதிமன்றங்களில் பார்த்தாலே சில பேர் சொல்லுவாங்க, அவங்கெல்லாம் ஒரு சாட்சி சொல்வதற்கென்றே ஜோடிக்கப்பட்டவர்கள் அப்படின்லாம் இருக்குது. இன்னைக்கு நமக்கு கவலை இல்லை. இன்னைக்கு பல பேருக்கு பாருங்க, உண்மையை பற்றி கவலை இல்லை. என்ன வேணாலும் பேசுகிறோம், வாய்க்கு வந்ததை பேசுகிறோம். இது உண்மையிலேயே தகுதியான பேச்சா, உண்மையான பேச்சா? இன்னைக்கு பல பேர் கவலைப்படுறதில்ல. ஆனால் அன்னைக்கு பாருங்க, தெய்வத்திற்கு பயந்தார்கள். இந்த முருகப்பெருமானுக்கு பயந்து இந்த 60ஆம் படியை சத்தியப்படி என்று சொல்கிறார்கள்னா, இந்த படிங்கிறது கல், தெய்வமும் கல். இந்த படிக்கு எந்த அளவுக்கு ஒரு மரியாதை கொடுத்து அந்த இடத்துல ஒரு சத்திய வாக்கை நாம் ஏற்றுக்கொண்டு விட்டால் இதுதான் தீர்ப்பு என்று சுற்றுவட்டார மக்கள் அத்தனை பேருமே நம்பினார்கள் அப்படின்னா, முருகப்பெருமான் எப்படிப்பட்டவன்! அந்த கடவுள் தான் நமக்கு எல்லாவற்றையும் கொடுக்கக்கூடியவன். நமக்கு ஆனந்தமா ஆனந்தம் உரிய நேரத்தில் நமக்கு கொடுக்கக்கூடியவன். நமது சொத்துக்கள் நம்மிடமிருந்து கை போகிறதா, நம்மிடமிருந்து மற்றவர்களுக்கு கைமாறப் போகிறதா, நாம் புலம்பிக் கொண்டிருக்கிறோமா, முருகனிடம் வேண்டிக் கொண்டிருக்கிறோமா? இந்த படியில் ஒரு சத்திய பிரமாணம் எடுத்தாச்சு அப்படின்னா அது நமக்கு கிடைச்சிடும். நியாயமானவைகள் அனைத்துமே கிடைத்துவிடும். அது இந்த திருச்செங்கோட்டில் ரொம்ப சிறப்பு, சத்தியப்படி அப்படிங்கிறது. என்னத்தான் சிவபெருமான் அர்த்தநாரீஸ்வரர் இருந்தாலுமே, முருகப்பெருமானுடைய தாயார் பாகம் பெரியாள் இருந்தாலுமே, முருகப்பெருமானுடைய மாமனான ஆதிகேசவ பெருமாள் இருந்தாலுமே, இந்த மலையில் யாருக்கு சிறப்பு அப்படின்னா செங்கோட்டு வேலவனுக்கு சிறப்பு. இந்த செங்கோட்டு வேலவனின் ஆட்சிதான் இந்த கொங்கு மண்டலம் முழுக்க பரவியிருக்கிறது. அவர்கள் இருக்கக்கூடிய அத்தனை தொழில்களிலும் யாரை முதன்மையாக வைத்து பூஜிக்கிறார்கள் அப்படின்னா இந்த செங்கோட்டு வேலவனை. நாளைய நிகழ்ச்சியிலும் ஒரு அற்புதத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.